வணக்கம். சபரிமலையிலிருந்து முக்கிய அறிவிப்புகள். மாளிகைப்புறம் கோவிலுக்கு அருகில் புதிதாக கட்டப்பட்ட நவக்கிரக கோவிலின் பிரதிஷ்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி நடைபெறும். காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள் உள்ள கன்னிராசி முகூர்த்தத்தில் இந்த பிரதிஷ்டை செய்யப்படும். தற்போது உள்ள சன்னதியை மேலும் உகந்த இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற தேவ பிரசன்னத்தின் அடிப்படையில்தான் புதிய கோவில் கட்டப்பட்டுள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். பிரதிஷ்டை சடங்குகளை முன்னிட்டு பன்னிரண்டாம் தேதி சிறப்பு பூஜைகளும், பதிமூன்றாம் தேதி காலை கணபதி ஹோமம் உள்ளிட்ட மற்ற பூஜைகளும் நடைபெறும். அதோடு இந்த மாதத்திற்கான மற்ற பூஜைகளின் கால அட்டவணையும் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. ஆடி மாத பூஜைகளுக்காக பதினாறாம் தேதி மாலை நடை திறக்கப்பட்டு, இருபத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணிக்கு அடைக்கப்படும். இந்த ஆண்டின் நிறைபுத்தரி திருவிழா முப்பதாம் தேதி நடைபெறும். இதற்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி நடை திறக்கப்படும். பிரதிஷ்டை, மாத பூஜை மற்றும் நிறைபுத்தரி உட்பட இந்த மாதம் மொத்தம் பதினோரு நாட்கள் பக்தர்களுக்கு தரிசன வசதி கிடைக்கும். பக்தர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு அறிவிப்பு பாரம்பரிய பாதை குறித்து வந்துள்ளது. கனமழை காரணமாக ஏற்பட்ட வழுக்கலை தொடர்ந்து மூடப்பட்டிருந்த நீலிமலை பாதை இந்த மாதம் பதினோராம் தேதி முதல் மீண்டும் திறக்கப்படும். பக்தர்கள் காயமடைந்த சாகச்சரியத்தில் நீலிமலை, அப்பாச்சிமேடு, சபரிபீடம் வரையிலான பாதையில் உள்ள வழுவழுப்பான கருங்கற்களை செதுக்கி சொரசொரப்பாக மாற்றி பாதுகாப்பை உறுதி செய்ததனைத் தொடர்ந்துதான் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.